அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ். தஃப்சீர் இப்னு கசீர் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று சூரா அல் பக்ராவுடைய ஐந்தாவது ஆயத், அதனுடைய விளக்கத்தை பார்ப்போம். உலாஇக அலா ஹுதம் மிர் ரப்பிஹிம் வ உலாஇக ஹும் முஃப்லிஹூன். மேல நல்லடியார்களுடைய சிஃபத்துகள், இந்த குர்ஆன் எதனால் அவர்களுக்கு வழிகாட்டுகிறது, அவர் குர்ஆனை எவ்வாறு நம்புவார்கள் என்பதை பற்றி, நல்லடியார்களை பற்றிய குணங்களை பற்றி கடந்த ஆயத்துகளில் அல்லாஹ் பேசினான். இறுதியாக அல்லாஹ் அதிலே கூறுகிறான், அவர்கள் தாம் இறைவன் காட்டிய நேர் வழியில் உள்ளோர்கள், மேலும் அவர்கள்தான் வெற்றியாளர்கள். இது முதல் ஆயத்துடைய விளக்கமும் பதிலாகவும் இருக்கு. ஏன்னா முதல் ஆயத்தில் அல்லாஹ் குர்ஆ குர்ஆனில் குறிப்பிடுற அலிஃப் லாம் மீம் ஜாலிக்கல் கிதாபு லா ரைப ஃபீஹி ஹுதல்லில் முத்தகீன். இந்த ஹுதல்லில் முத்தகீனுடைய விளக்கமும் அவர்களுக்கு இறுதியாக அல்லாஹ் கொடுக்கக்கூடிய பரிசாக இந்த இடத்துல சொல்லப்படுது. அவர்கள்தான் இறைவன் காட்டிய நெருவழியில் இருக்கிறார்கள், அவர்கள்தான் வெற்றியாளர்கள் என்பதாக. அப்போ முந்தைய வசனத்தில் குறிப்பிடப்பெற்ற மறைவானவற்றை நம்புதல், தொழுகை கடைபிடித்தல், இறைவன் வழங்கிய செல்வத்திலிருந்து ஒரு பகுதியை பிறருக்கு தர்மம் செய்தல், இறை தூதருக்கு அருளப்பெற்ற வேதத்தை நம்புதல், மறுமை நாளை உறுதி கொள்ளல் ஆகிய பண்புகளை பெற்றவர்கள்தான் இறைவனின் ஒளி, விளக்கம், அகத்தெளிவு ஆகியவற்றில் உள்ளனர். மேலும் அவர்களே இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி கண்டவர்கள் ஆவார்கள். இப்னு அப்பாஸ் அலி அல்லாஹ் அவர்கள் கூறுகிறார்கள், மேற்சொன்ன பண்புகளை உடையவர்கள்தான் தங்களுடைய இறைவன் அளித்த வெளிச்சத்திலும் அவனிடமிருந்து தங்களுக்கு கிடைத்த அறவழி மீதும் அசைக்க முடியாத நம்பிக்கையிலும் உள்ளவர்கள் ஆவார்கள். மேலும் அவர்களே அவர்களே தாம் தேடிய நற்கதியை அடைந்தவர்கள், அஞ்சிய தீங்கிலிருந்து தங்களை தற்காத்து கொண்டவர்களும் ஆவார்கள். அடுத்தபடியாக அல்லாஹ் தீயோர்களை பற்றி பேசுகிறான். சூரா அல் பக்கரா.